வணக்கம். பழமுதிர் சோலையில் அமர்ந்துள்ள முருகன் மேல் பாடப்பட்ட ஒரு பாடல் என்று பார்க்கலாம். அருணகிரிநாதர் இதில் பெண்ணாசை கொண்டு அலையும் தன்னை அன்போடு வாடா என அழைத்து அருள் புரிய மாட்டாயா என்று வேண்டுவது போல இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பாடலின் மற்றொரு சிறப்பு இரட்டை கிளவி, அடுக்கு தொடர் போன்றவற்றை பயன்படுத்தியுள்ளது. இரட்டை கிளவி என்பது பிரித்தால் பொருள் தராது. அதாவது சத்தங்களை வைத்து படீர் படீர் குபீர் குபீர் என வருவது. அடுக்கு தொடர் என்பது பிரித்தால் பொருள் தரக்கூடியது. பாடல் பார்க்கலாம். சீர்சிறக்கும் மேனி பசேல் பசேலென நூபுரத்தின் ஓசை கலீர் கலீரென சேரவிட்ட தாள்கள் சிவேல் சிவேல் என வருமானா சேகரத்தின் வாளை சிலோ சிலோர்களும் நூறு லட்சம் கோடி மயால் மயால் கோடு தேடியொக்க வாடி ஐயோ ஐயோ என மடமாத மார்படைத்த கோடு பளீர் பளீரென ஏமளித்த நாவி பகீர் பகீரென மாயசக்கிலாசை உலோ உலோமன நினைவோடி வாடை பற்ற வேளை யாடா வடாயன நீ மயக்கமேது சொல்லாய் சொல்லாயன வாரம் வைத்த பாதம் இதோ இதோ என அருள்வாயே.
இப்பாடலின் பொருள், அழகுமிக்க பெண்களின் உடல் பசிய குளிர்ந்த நிறத்துடன் விளங்க, கால் சிலம்பு, நூபுரம் என்றால் கால் சிலம்பு ஓசை கலீர் கலீர் என்று ஒலிக்க, இணைந்து செல்லும் பாதங்கள் சிவேல் சிவேல் என்று திகழ வருகின்ற மாதர்களின் கூட்டங்களின் அழகில் மயக்கம் கொண்டு இளமையில் தேடிய பொருள்கள் அவ்வளவும் இழந்து ஐயோ ஐயோ என்னும்படியாக நான் இருக்கும்போது பெரும் ஆசை மோகத்தோடு வரக்கூடிய நூறு லட்சம் கோடி மாதர்களின் மார்பானது மலை போன்றதும் பளீர் பளீர் என்று ஒளி வீசவும், அதை கண்டு நான் ம மனக்கலக்கமுற்று என் ஆவி பகீர் பகீர் என பிரமை அடைய, மாதர்களின் வசீகர செயல்களில் ஆசை உண்டு உண்டு என்று நினைவானது ஓடி அந்த காமம் கொண்டு அவர்களின் பின்பு நான் ஓடி அவர்களின் நினைவு வாட என்ன என்னை பற்றுகின்ற சமயத்தில் அடா அடா என்று என்னை கூவி அழைத்து உனக்கு என்ன மயக்கம் இது, சொல்லுக சொல்லுக என்று வற்புறுத்தி அன்பு வைத்த திருவடி இதோ இதோ என்று கூறி எனக்கு அருள் புரிவாய் முருகா என வேண்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது.
பாரதத்தை மேரு வெளி வெளி திகழ் கோடடித்த நாளில் வரை வரைபவர் பாணிரக்கணேசர் குவா குவாகணர் இளையோனே. பாடல் முக்கியமாது தமிழ் தமிழிறை மாமுனிக்கு காதில் உணார் உணார் வீடு பாசமற்ற வேத குரு குரு பர குமரேசா. போர் மிகுத்த சூரன் விடோம் விடோமென நேரதிர்க்க வேலை படீர் படீரென போயறுத்த போது குபீர் குபீரென வெகு சோரி. பூமியுக்க வீசு குகா குகா திகழ் சோலை வெற்பின் மேவு தெய்வா தெய்வானை தொல் பூனிச்சையாறு புயா புயாருள பெருமாளே. வாடை பற்று வேலை அடா வாடாவன நீ மயக்கமேது சொல்லாய் சொல்லாயன வாரம் வைத்த பாதம் இதோ இதோ என அருள்வாயே.
முருகனின் பராக்கிரமம் பற்றி கூறும்போது மகாபாரதத்தை விநாயகர் எழுதினார் இல்லையா? அந்த விநாயகர் எழுதுவதற்கு முன்பு அவரை வியாச முனிவர் பொறி அவல் பழம் கொண்டு நிவேதித்து விநாயகரை வணங்கி வியாசர் கூறி வர விநாயகர் மேருமலையை ஏடாகவும் தமது தந்தத்தையே எழுத்தாணியாகவும் கொண்டு விநாயகர் மகாபாரதத்தை எழுதினார் என்று கூறுவது உண்டு. அப்படி எழுதிய விநாயகரின் நிறமானது சிவந்த நிறம், சூரியனை போன்ற சிவந்த நிறம் கொண்டவர் கணேசர். அவருடைய வாகனம் பெருச்சாளி, அதாவது மூஞ்சூறு சொல்லுவோம் இல்லையா, மூஞ்சூறு. இந்த விநாயகருக்கு, இப்படிப்பட்ட விநாயகருக்கு இளையவனே பாடல்கள் சிறப்புடனும் அழகுடனும் உள்ள தமிழை தமிழ் கடவுளாய் நின்று அகத்திய முனிவருக்கு காதில் உபதேசம் செய்தவரும் செய்தவன். அகத்திய முனி ஒரு சமயம் சிவபிரானிடம் சென்று, யான் மகிழ்ச்சி திளைக்கும் செந்தமிழ் என்னும் திருத்தகு பாசை தந்தருள்க எனக்கு என வேண்ட அவர் தணிகை முருகனை அண்மி பரவுக என்றார். அங்கனமே அகத்தியர் தணிகையில் உள்ள திருத்தணியில் உள்ள முருகவேளை பூசித்து தமிழ் ஞானம் பெற்றார் என்பது வரலாறு. ஆறுமுக கடவுள் அண்ணான் தன்னை நன் தமிழால் பாசை தமக்கு முன் குறவனாக்கி என்பது தணிகை புராணம். இதன்படி முருகனே அகத்தியருக்கு தமிழ் கற்பித்த குரு. பாசங்களை கடந்தவரும் வேதகுருவாம் குருபரனே கும.